நாம் தமிழர் கட்சி ஆலோசனைக் கூட்டத்தில் தாசில்தார் கலந்து கொண்டு இருப்பதாக வெளியான செய்தி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்ட அளவிலான நாம் தமிழர் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் தாசில்தார் செல்வகுமார் கலந்து கொண்ட புகைப்படங்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திசையன்விளை தாசில்தாராகவும் அதன் பிறகு நாங்குநேரி நதிநீர் இணைப்பு தாசில்தாராகவும் இருந்த இவர் தற்போது திருநெல்வேலி நெடுஞ்சாலைத்துறை தாசில்தாராகவும் பணியாற்றி வருகிறார். தமிழக அரசின் திட்டங்களையும் தமிழக அரசையும் விமர்சித்து வரும் நாம் தமிழர் கட்சியின் கூட்டத்தில் அரசு அதிகாரி எப்படி கலந்து கொள்ளலாம் என மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்துள்ளது. அரசு அதிகாரியாக அரசு சம்பளம் வாங்கிக் கொண்டு அரசுக்கு எதிராக பேசும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியாக இருக்கும் தாசில்தார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்த நிலையில் தற்போது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் இதுகுறித்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.